ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 20. ஸ்ரீ தசாவதார சந்நிதி. ஸ்ரீமத் அழகிய சிங்கர்களின் பிருந்தாவனங்கள். ஆழ்வார் தோப்பு. வடக்கு அடையவளைஞ்சான் வீதியின் மேற்கு பகுதிக்கு சிறிது தூரம் வடபுறமுள்ள கிழக்கு நோக்கிய ஸ்ரீ தசாவதார சந்நிதி. திருமங்கையாழ்வாரின் மடமாக இருந்த இங்கு பரகாலன், மங்கைவேந்தன், கடமாருங்களிறு வல்லான் செய்திட்ட பணிகள் யாவும் செவியினில் தேனை சேர்க்க எய்திட்டவாளும் அன்று எட்டெழுத்தறிந்துயர பெய்திட்ட கவிமழைகள் பெருங்கடல் தன்னில் சேர உய்திட்ட கலியனான வாளால் மந்திரங்கொண்ட திருமங்கை மன்னனாம் திருநறையூருக்கு மடலெடுத்து திருவரங்கத்திற்கு மதிலெடுத்த ஆழ்வாருக்கு திருவரங்கேசன் தசாவதார ரூபத்தில் காட்சி அருளினான். திருமங்கையாழ்வார் இங்கு சந்நிதி கட்டி தசாவதார மூர்த்திகளை திருப்பிரதிஷ்டை செய்தார். தசாவதார சந்நிதி ஸ்ரீ முதலியாண்டான் அதீனத்தில் இருந்தது.
Ranga Ranga Rangapati Ranganatha.
பெரிய பெருமாளின் நியமனப்படி ஸ்ரீ முதலியாண்டானின் 16வது தலைமுறையினரான கந்தாடையப்பன் என்னும் சிங்கராச்சாரியர் ஸ்ரீ அகோபில மடத்தின் ஜீயரான போது அவரது பூர்வாசிரம திருத்தமையனாரான கந்தாடையண்ணன் என்னும் வரதாச்சாரியர் இதனை ஸ்ரீ அகோபில மடத்திற்கு தந்துவிட இது ஸ்ரீ அகோபில மடத்தின் நிர்வாகத்திற்கு வந்தது.
இந்த ஸ்ரீ அஹோபில மடத்தின் ஸ்ரீமத் அழகிய சிங்கர் தமது பூர்வாசிரம திருத்தமையனாரான கந்தாடையண்ணன் என்னும் வரதாச்சாரியருக்கு ஸ்ரீ அஹோபிலத்தின் நவ நரசிம்மர்களில் ஒருவரான தாம் ஆராதித்த ஸ்ரீ பாவன நரசிம்மரின் உற்சவரான ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மனை திருவாராதனம் செய்ய தந்தருள அந்த மூர்த்தி தற்போது ஸ்ரீ கோயில் கந்தாடையண்ணன் திருமாளிகையில் திருவாராதனம் கண்டருள்கிறார். இந்த சந்நிதியில் ஸ்ரீ தசாவதார மூர்த்திகள் மற்றும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மன் மூலவர்கள் கிழக்கு நோக்கியும், ஸ்ரீ விஸ்வக்சேனர் மூலவர் தெற்கு நோக்கியும், திருமங்கையாழ்வார் ஆராதித்த ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனும் அந்த மூர்த்தியோடு ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மன், ஸ்ரீ கருடாழ்வார், ஸ்ரீ ஹனுமன் ஆகிய உற்சவ மூர்த்திகளும் கிழக்கு நோக்கியும் சேவை சாதிக்கின்றனர். இந்த சந்நிதியின் முன் மண்டபத்தின் வடகிழக்கு பகுதியில் உள்ள திருமங்கையாழ்வார் சந்நிதியில் தெற்கு நோக்கி ஸ்ரீ நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், ஸ்ரீ உடையவர் ஆகியோரின் மூலவர்களும் திருமங்கையாழ்வாரின் உற்சவரும் சேவை சாதிக்கின்றனர். தசாவதார சந்நிதிக்கு மேற்கே அமைந்த ஆழ்வார் தோப்பு. இங்குதான் திருமங்கை மன்னனின் பரிவாரங்கள் தங்கி திருவரங்க கைங்கரியங்கள் செய்தனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya Sabha-வில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ सिंहमासे प्रथम्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायां पूर्वपत्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.